Salem மாவட்டம் ஏற்காட்டில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி, ஆன் ரோட்டில் குறைந்த விலையில் 15.5 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏற்காடு லேக்லேருந்து 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைந்திருக்கு. பஸ் ரூட்லேயே அமைந்திருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவதற்கும் கமர்ஷியலாக நீங்கள் கடைகள் கட்டுவதற்கு, ஹோட்டல், ரெசார்ட் இந்த மாதிரி அனைத்து விதமான பயன்பாட்டிற்கும் செட் ஆகக்கூடிய அருமையான இடம். ரோடு ஃப்ரண்டேஜ் 100 அடி இருக்குது.
மொத்தமாக இந்த இடத்துல 15.5 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு.
அருமையான இடம், நல்ல ஒரு வியூ பாயிண்டில் அமைந்திருக்கு. ஆன் ரோட்டில் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த இடத்துல ஒரு சென்ட்டினுடைய விலை
2,75,000.
இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். Thank you.